Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரொம்ப டேஸ்டியான நல்ல பஞ்சு போல் சாஃப்டான ஒரு eveningsnacks recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். kerala special kazhathappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதும் இது கூட 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த kazhathappam செய்கிறதுக்கு இடியாப்ப மாவு தான் சேர்க்கணும், புட்டு மாவு சேர்க்க வேண்டாம். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு ஸ்பூன் வச்சு மாவை நல்லா இலக்கி விடுங்க. நல்லா இலக்குனதுக்கப்புறமா இதை ஒரு 30 செகண்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அரைச்சிடுங்க. இப்போ பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்செடுத்தாச்சு. இந்த பதத்தில் தான் நமக்கு மாவு இருக்கணும். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நாம் இனி வெள்ளை தண்ணி தயார் பண்ணலாம். அடுத்ததாக ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைய விடலாம். நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும், பாகுபதம் எதுவுமே வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை அப்படியே சூடாக நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவில் வடிகட்டி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு மாவு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி தான். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த மாவில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே 2 சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ நமக்கு kazhathappam செய்ய மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஆப்பச்சட்டி வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காயை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நீங்கள் இதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கேரளா ஸ்பெஷலுங்கிறதால நம்ம தேங்காயை பொரித்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவிலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நாம் பொரித்து வச்சுருக்கிற தேங்காய் இது மேலே நாம் போட்டுக்கலாம். மேலே போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுட்டு ஒரு 10-15 செகண்ட் விட்டு உடனே நம்ம எடுத்துடலாம். நாம் மாவு ரெடி பண்ண உடனே இதை நம்ம செஞ்சுக்கலாம். ஊற வைக்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா நமக்கு வேகும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் பொரிச்ச தேங்காய் துண்டுகளை போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மேல் பக்கம் நல்லா வந்துடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம சுட்டெடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக குறைவான பொருட்களில் நல்ல டேஸ்டியான பஞ்சு போல் நல்ல சாஃப்டான kerala special kazhathappam நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன இதே அளவுகளோடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் டேஸ்டான நல்ல சாஃப்டான kazhathappam கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கே நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.